மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்க வந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலில் சொல்லியிருக்கேன் நான் பேசிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்பவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது இந்த பழக்க இருக்கணும் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் ஸோ அந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ என்ன பண்ணிருந்தா பேசிதான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பாக இருந்தா தேவை செஞ்சு மன்னிச்சிங்க ஸோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்க எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு ஒரு மேல ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா பேசுறவர்களுக்கும் சரி கேக்கிறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம என்னமோ ராமாயணம் மகாபாரதம் பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க வெளிய பாக்குறோம் வெளிய வந்து நல்லவங்க வீட்லயும் நல்லவங்களா முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்தாலும் கூட வீட்டுல கூட அதே மரியாதை இருக்கும்னு சொல்ல முடியாது அவர் கூடவே பொருந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதுல மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தும் கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் மாதிரிதான் தானே அது வீட்டில் தான் காட்ட முடியும் அது வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பார் மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டால் கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா ஒரு எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனா வந்து சமுதாயத்துல அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்ல மட்டும் இல்ல வீட்டுல கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனா இருந்தாதான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தி என்ன சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவ தேவி தேவைப்படுத்தல சோ பின்னாலே வந்து மீன்மு பன்னார் சார் மீன் கலைஞர் சாரு இவரங்க அவருங்களை உக்காந்து உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் எங்கே பார்த்தோம் சொன்னால் முன்னாலே வந்து ஒரு சமயம் முன்னாலே போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் சார் இங்கே வாங்க சொன்னால் ஐயோ ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே பழுவ விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறத விட எதையோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன் முதலே சொன்னாங்க இது வந்து அரசியல கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கம்ப்ளீட் சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பத்தி அவரை பத்தி தெரியும் அதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பத்தி அவருக்கன் கரியார் வந்து அவனுக்கு தெரியலே அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்திதான் படிச்சது இல்ல வேற ஒரு அரசியல்தான் அது அவங்க பேசினா வந்து ஆஹ் ரொம்ப ஜாருதியா பேசணும் இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஷாலி சார் அவர்கள் முதலமைச்சரான பெரியவர் சந்திச்ச எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்க வந்து எவ்வளவோ நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபனை ஒரு கத ஒரு கழக ஸ்தா ஒரு பார்ட்டி ஸ்தாபனராகட்டும் அவர் தலைவராகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வரல ஒரு சந்தேகங்கள் வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் இருக்காங்க எவ்வளோ திந்தாடிட்டுருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்க நடக்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமாக அவர் செஞ்சுட்டு போயிட்டுருக்காரு அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சுடுவாங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்களை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க பார்த்து சொல்றேன் தேவசங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம் கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசு இருந்துருந்தா பார்த்து வந்து அவங்களை எல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க துறைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞர் கண்லியே முதலிட்டு ஆட்டினவர் அவர் அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒண்ணும் புரியாது இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா அவர்கள் எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்புரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்கிட்ட வந்து அவ்வளவு வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை அவ்வளவு எனக்கு வந்து தெரியாது தெரியல ஸோ விவரமா ஜெஸ்தி தெரியல அதுக்கு வந்து எப்ப வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு வந்து லால் சலாம் அந்த ஷூட்டிங் இருக்க வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் கலைஞர்களை தங்கிறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனால் கூட அங்கே தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையும் அங்கேயே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா மை கார்டிங்காக பார்க்கணும் அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தால் கூட யாருமே அதான் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ண அந்த ஃபேன்ஸ் அவுட்டு ஸ்டூடண்ட்ஸ் அவட்டும் அவ்வளோ பெரிய ஸ்டிக் கரெக்ட்டா அங்கே ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குழம்பு பண்ணாரு வாழ்க்கையில அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிடுறாரு சொன்னா என்னங்க அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமா சாப்பிடுறாரு இல்லை அதனாலதான் உடம்பு நல்லா இருக்கு ஸோ அந்த மாதிரி அவரை வந்து பாத்துக்கிட்டு அவர் வந்து ரென் கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரா கரெக்டாக பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறான அமைதி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோ ஏதோ சம்திக இருக்கோன்னு சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் இழ இழும் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன் இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாகிடுச்சு அது எழுதி நான் கலைஞர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதுருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுகிற புக்கும் அதுக்கு வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அந்த தலைப்பு நீங்க தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அண்ணை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்ட் தானே அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸா கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை பற்றி எழுத்துனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யார் வந்து படிக்கிறவங்க படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்க வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவல் அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாற்றுறான் எப்படி எல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு கேமியம் சோ அதில தான் கலைஞர் வந்து சுதீர்க்காரு அந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு சோ அவர் கூட வந்து படிப்பு செஞ்சு செஞ்சா போகாம போராட்டங்கள் சமூக நிதி சமூக அப்படிங்கிற சொல்லிட்டு ஒன்று பதினாலு வருஷத்தில் இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளோ வந்து உதவியாக இருந்தார் அப்படிங்கிறது அவர் வந்து அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார் ஸோ இது வந்து அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த உள்ளே நம்ம போனது கிடையாது தான் இன்றைக்கி ஃபுல் மூண்டே வேறு எப்படி கட்டிருக்காங்க சொன்னா அது ஈவா வேலை ஓவா வேலு அவருடைய பார்வையில சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லயே வந்து ஒரு கலைஞர் கூட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பாக்கறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு இந்த புத்தகத்தை புத்தகத்தை வந்து நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக மிக அதுமே உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் வடிவம் ஆகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து அந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் ஆயிரிட்டு இருக்கு அருமையான ஒரு காவியம் ஸோ அது வந்து முன்னுரை கூட இங்கே வந்து அடிகாரி சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்காரு அந்த முந்தரை அருமையான புத்தகம் அப்படி என்னன்னா வேலை தான் ஜாஸ்தி ஆயிருவா பட் பட் இந்த இந்த அது அது அந்த குவாலிட்டிக்கு வந்து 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 தேவை எல்லாரும் எல்லாரும் படிக்கணும் பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கம்மி விலை பண்ணால் நிச்சயமாக படிக்கணும்னு நான் பண்ணிக்கிறேன் ஸோ காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் பத்தி பேசுறது பேசுறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் சரி இலக்கிய பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது ராஜ்நாத் சிங் மட்டும் பேச மாட்டேங்க மேலிருந்து ஒரு உத்தரவு வந்து ஸோ அவர் வந்து எல்லாராலையும் வந்து அந்த மாதிரி ஒரு பாராட்டி மகிழ்கிற ஒரு ஒரு மனிதர் அபுருவாங்க ரொம்ப அபுருவம் எல்லாரும் நம்ம பிறக்கூடாது இல்லை நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேர் பொண்டாட்டி புள்ளை ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ள வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான் அதில் கலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தால் காணாமல் போயிருப்பாங்க காணாமல் போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தா சரியான மரங்களே சாஞ்சு போயிடும் ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம் அதை யாராலையும் அசைக்க முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே திண்டாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்லை பற்றி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு சத்தப்ப பதினஞ்சு பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் வந்தா கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனம் கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா அந்த விமர்சனம் வந்த அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி அவரை பார்ப்பாங்க அவருடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவி விட்டு எழுதுறான்னாலே பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஞானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா அறிவாந்து கரெக்டாக அது இஸ்டிங் கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து சிங்கிள் பண்ணால் அதை வந்து தவிராமல் அதை அது வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தா கிட்டே போய் கேட்பாங்க நான் தான் இது இதனால தான் இது செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்யறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோக்கடிக்காது இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பிரஸ் வந்து சந்திக்கிறது இப்ப யார் பிரஸ் சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் அவ்வளவு இல்லை பட் பிரஸ் வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி பிரஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வரும் ஒரு கைதான ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சி வந்து அவ் ஆளு இருக்கலாம் அவனுக்கு கூட ஏதாவது பதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அது அவ்வளோ ஜானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கல்லா எங்க சொல்லணும் சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி இருக்கும் சில எல்லாம் பொதுவாக வந்து பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படினு சொன்னா அங்கங்கே கேப் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சோகமா பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனா கலைஞர்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்துல இருக்கும் ஒரே சுவரத்துல இருக்கும் அங்கே கேட்கறவங்க கிட்ட இருந்துல துள்ளல் மேம் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுடைய அவருடைய திறமை சோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்போவுமே எப்போவுமே ஒரு சந்தோஷமாக பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன அதுதான் என் தாய் வீடு ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமாக வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசொலி மாறினவர்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமா இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்ல வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமா இருந்தார் இப்படி பண்ணிட்டாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டைத்துல தான் அவர் தான் பார்த்தது மிச்ச டைத்துல வந்து அவர் சிஎம் இருந்தாலும் ஒண்ணுதான் சிஎம் இல்லைன்னாலும் ஒண்ணுதான் அவரு சிஎம் எப்படி திருடுச்சுன்னா வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கோ ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாழி அறுபத்தி அரசியல்வாதிகள் விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு உயரம்புத்தவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பார்க்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் வலிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரிய மூச்சு அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறுபுத்தவர்கள் சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்கு நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திசைங்க இருந்தார் எந்த சச்சர் கொஞ்சம் மூச்சு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் தள்ளி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால் எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொடுக்கணும் கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குளுக்கு எது சொன்னால் நீங்கள் அவங்க இருக்கும் இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு உயிரே கொடுத்துரு கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கிட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது இங்கே வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த அவர் அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது மாதிரி எனக்கு வாங்குகிற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏன் உள்ளவர்களுக்கு மரமாக நன்றி சிஎம் அவர்களுக்கு மரமாக இந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சிக்கிறேன் எதா தவறாக இருந்தால் செஞ்ச முன்னச்சு